வியூ கரெக்டாக இருக்கா? அன்பான பக்தர்களே, ஒரே ஒரு விஷயம் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. பகவானுக்கு சம் சிஸ்டம்ஸ் அவர் வந்து ரொம்ப விருப்பப்படுவார். டிசிப்ளின் அதை வந்து ரொம்ப விருப்பப்படுவார். நீங்க பகவான் வாழ்ந்த காலத்துல அவரை யார் திருவண்ணாமலைக்கு பார்க்க போனாலும் உங்களுடைய செயல்கள் உங்களுடைய நடவடிக்கைகள் சரியில்லை அப்படின்னா அவர் வந்து நாம இனிமேல் இங்கே வர வேண்டாம்னே சொல்லி விட்டுருவார். அப்படி நிறைய பேர் சொல்லியிருக்கார், பெரிய விஐபிஸே சொல்லியிருக்கார். அப்போ நான் திருப்பி திருப்பி சொல்ற காரணம் என்னன்னா, நாம எல்லாரும் ஒரு கோரிக்கைக்காக, வாழ்க்கையில ஒரு ஒரு தேடலுக்காக, வாழ்க்கையில ஒரு தேவைக்காக, வாழ்க்கையில ஒரு பிரார்த்தனைக்காக தான் நம்ம பகவான்கிட்ட வரோம். இல்லைன்னா நம்ம எதுக்கு வரப்போறோம்? நமக்கு ஏதோ ஒன்று தேவை இருக்கு, நமக்கு எல்லாமே நிறைய தேவைகள் இருக்கு. அப்போ இது உங்களுக்கு நிறைவேற்றி தர வேண்டியது பகவானுடைய பொறுப்பு, அடியனுடைய பொறுப்பு. அதற்காக தான் நான் உங்களை திருத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். நாமம் சொல்ற விஷயத்தை பொறுத்த மட்டும் நோ காம்ப்ரமைஸ். இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நான் திருப்பி திருப்பி சொல்றது ஒண்ணுதான். நீங்க அங்க வந்தீங்கன்னா இந்த கேம்பஸுக்குள்ள என்ட்ரான உடனே நீங்க நாமம் சொல்ல தொடங்கிடணும். பூஜை முடிகிற வரைக்கும் நீங்க நாமம் தான் சொல்லணும். நாமம் சொல்றதுல எந்த விளையாட்டும் இருக்கக்கூடாது. அதே போல நிறைய இடங்கள்ல வெறும் ஜிங்கி இந்த ஜால்ரா அடிச்சு பாவமா சொல்லிட்டு இருக்கு. என்கிட்ட நிறைய பேர் இந்த டியூன்லாம் எங்களுக்கு வந்து தாங்க சாமி, அது நல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க. நாம கஷ்டப்பட்டு பகவானுக்கும் பிடிக்கணும், உங்களுக்கும் நாமம் சொல்ற உற்சாகம் வரணுங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு இந்த ட்ராக்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஆனா நான் ஒன்ன சொல்றேன், நீங்க ஒன்ன சொல்றீங்க. நான் லோ பிச்சில் சொன்னா நீங்க ஹை பிச்சில் சொல்றீங்க, நீங்க ஹை பிச்சில் சொன்னா என்னது இது? மாத்தி மாத்தி நாம் ஹரே யோகி ராமா யோகி ராமான்னு அங்க ராமா ராமான்னு போகுது. என்னத்த சொல்றது? நம்ம கீழே நான் யோகி ரா, இது புதுசு இல்லை, ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இது நீங்க வரல.
இந்த பாட்டு ஒரு நாளும் சொல்லல.
யோ பிரியா, நம்ம இதை ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இதே மாதிரி யோகி ராமா அன்னைக்கு நம்ம சொன்னோம், ரெக்கார்ட் பண்ணாம மறந்து போச்சுன்னு நீங்க கூட சொன்னீங்க. நானும் ரெக்கார்ட் ஆகணும்னு சத்தம் போட்டுலாம் சொன்னனே சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா? இதே மந்திரத்தை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இதே மாதிரி ஒரு ஏகாதசி அன்னைக்கு நம்ம சொன்னோம். அந்த துளசியெல்லாம் வச்சு எனக்கு அபிஷேகம் பண்ணோம், எல்லாம் பண்ணணும்.
துளசி அபிஷேகம்.
அதெல்லாம் மறக்கக்கூடாது. இவ்வளவு தூரம் தான் அவங்க ஞாபக சக்திகள்லாம் இருக்கு. இது புதுசு இல்லை, ஒரு அவங்க பானு வந்திருக்க மாட்டாங்க. நாம வந்து மந்திரத்தை ஒரே இதை சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம்னு தான் மாத்தி மாத்தி சொல்றோம். இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியில இனிமேல் நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு ஒர்க் பண்ணணும். ஏன்னா நான் மட்டுமே புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி நான் மட்டுமே இதெல்லாம் சொல்லி நீங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்காது. இப்போ வேற இடங்களுக்கு போக அவங்க நிறைய பாடல்கள் பாடுறாங்க. அது புக் இருக்கு, புக்கு நம்மகிட்டையும் இருக்கு, அவங்ககிட்டையும் கேட்டிருக்கேன். இப்போ நம்ம பேசின பேச்சு அவங்க எவ்வளோ தூரம் அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அடுத்த உடனே நவம்பர் இருபத்தெட்டாம் தேதிக்கு புக் பண்ணிட்டாங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்துடணும். முப்பதாம் தேதி கேட்டாங்க, இல்லை மதுரையில் பேச போகிறேன்னு சொன்னேன். அப்போ இருபத்தெட்டாம் தேதி நீங்கள் கண்டிப்பாக வந்துடணும், வேற யாரும் ரொம்ப கூப்பிடல, கொஞ்சம் விஐபிஸை கூப்பிட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு நம்முடைய பேச்சு அவங்களுக்கு எடுபடுது. அப்போது நாளைக்கு அவங்க ஒரு இங்கே வந்தா இவர் வெளியே வந்து பேசுகிறப்பெல்லாம் பயங்கரமாக பேசுகிறாரு, இங்கே எல்லாம் பார்த்தா ஏகப்பட்ட குளறுபடியெல்லாம் இருக்குன்னு அவங்க நினைக்கக்கூடாது.
நாம நீங்க எல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு. இந்த சனிக்கிழமையே உங்களால் நாலரை மணிக்கு உள்ள வர முடியல, அஞ்சு மணிக்கு தான் வர முடியுது உங்களுக்கு எல்லாம், நாலு மணிக்கு வர முடியல. சாதாரணமாக ஒரு நாள் வந்திருந்து இந்த பாடல்கள் எல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். கொஞ்சம் பாடல்களை எடுத்து எல்லாரும் நான் பெரிய பாடகி, நான் பெரிய பாட, அங்கே பாடுறேன் இங்கே பாடுறேன்றாங்க. இங்கே வந்தால் பாட்டு வர மாட்டேங்குது, எனக்கு தெரியாதுங்க அப்படிங்கிறாங்க. வெறும் காற்று தாங்க வருதுன்றாங்க. எல்லா பாடல்கள்லாம் வந்து இருந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒன்று ரெண்டு பாடல்களை நீங்கள் எல்லா பாட்டையும் ஒரே நாளில் கற்றுக்க வேண்டாம். பகவான் யோகி ராம்சுரத்குமாருக்கு நிறைய பாடல்கள் இருக்கு. அந்த பாடல்களை ஒரு ரெண்டு ரெண்டு பாட்டு ஒரு வாரத்துக்கு ரெண்டு ஒரு நாள் வாங்க, எல்லாரும் பிளான் பண்ணி இன்னைக்கு போவோம்னு சொல்லிட்டு வாங்க. சாயங்காலம் உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ எல்லாரும் பிளான் பண்ணி வாங்க. ஒரு ரெண்டு ரெண்டு பாட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாடிட்டீங்கன்னா அந்த பாட்டு அப்புறம் உங்களுக்கு பழகிரும். இதை போல் நம்ம பாட்டெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி ஆகணும், வேறு வழி கிடையாது. யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியில பொறுத்த மட்டும் டிசிப்ளின் வெரி இம்பார்ட்டன்ட். மற்ற இடங்களை போல அங்கே தாறுமாறா அதை தூக்கி போட்டோம் இதை தூக்கி போட்டோம்னு எதுவும் இருக்கக்கூடாது. எல்லாம் சுத்தம் சுகாதாரம் எல்லாம் கரெக்டாக இருக்கணும். சாமிக்கு தான் அங்கே எல்லாமே இம்பார்ட்டன்ஸ். சாமியை ரொம்ப கண்ணும் கருத்துமா நம்ம பார்த்துக்கணும். உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய உடம்பை நீங்கள் எவ்வளவு புனிதமாக எவ்வளோ கரெக்டாக பார்த்துக்கிறீங்களோ அதை விட நூறு மடங்கு நம்ம உயிர் போயிடக்கூடாது, நம்ம உயிரை எவ்வளோ பத்திரமா பார்த்துக்கிறோம் அதை விட முக்கியமாக பகவானை பார்த்துக்கணும். எல்லாம் கரெக்டாக இருக்கணும், டிசிப்ளினாக இருக்கணும். ஒரு பூ கீழே சிந்தக்கூடாது, காலில் மிதிப்படக்கூடாது. விபூதி க கீழே சிந்தினாலும் நீங்களே உங்கள் பொறுப்போட உங்கள் வீடு மாதிரி நினச்சி ஒரு ஈர துணியை கொண்டு வந்து விபூதியை தொடச்சிடணும். காலில் எதுவும் மிதிப்படக்கூடாது. எல்லாமே புனிதமானது, எல்லாமே புண்ணியமானது, எதுவும் உங்கள் விளையாட்டு இல்லை. எல்லா பிரசாதங்களையும் தேவைக்கு வாங்கி சாப்பிடுங்க, தூர போடாதீங்க. இங்கே சாமிக்கு பயன்படுத்துருக்க வச்சிருக்கக்கூடிய பாத்திரங்களெல்லாம் நீங்கள் அண்ணாக்கில் ஊற்றாதீங்க. அதெல்லாம் ப்ரைவேட்டாக சாமிக்குன்னு உள்ளதெல்லாம் சாமிக்கு தான். உங்களுக்கு தனியாக பாத்திரங்கள் எல்லாம் தந்திருக்கு, அதை வச்சுக்கணும், அதை சாப்பிட்டுக்கணும். எல்லாம் சம் டிசிப்ளின் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். இங்கே வந்திருந்து குடும்ப கதைகளை பேசாதீங்க. ஏற்கனவே நீங்கள் யோகி ராம் சுரத்குமாருங்கிற பேரில் ஒரு குரூப்பை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இஷ்டத்துக்கு அதில் பிரித்து மேயிறீங்க, கிடந்து ராத்திரி ராத்திரி கிடந்து மேயிறீங்க. அதெல்லாம் அங்கேயே பேசிக்கணும். இங்கே வந்து உட்காந்து திருப்பி அதே கதையை பேசக்கூடாது. ராத்திரி மனுஷன் தூங்க முடியல, ஆனால் அவளுக்கு சத்தம்லாம் அப்படி கேட்குது. அதனால நீங்கள் வந்து அதிலே டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க எல்லா பிரச்சனைகளும். இங்கே வந்தால் இறை சிந்தனையாகவே இருக்கணும். இங்கே வந்தால் பகவானுடைய சிந்தனை தான். பூ தொடுக்கிறப்போ நாமம் சொல்லணும், அதுதான் புண்ணியம். பூ தொடுக்கிறச்ச பூ உதிர்த்துறப்போ பகவானுடைய நாமத்தை சொல்லணும். நாமம் தான் நமக்கு எல்லாமே. நான் ஓப்பனா சொல்றேன், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாரும் என்ன திட்டினா கூட பரவாயில்ல, பகவான் கூட ரெண்டாவது தாங்க. நாமம் தான் நமக்கு முக்கியம். நாமத்தை அடிக்க இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. நீங்க நாமத்தை மட்டுமே நீங்க மனசுல நிறுத்திட்டீங்கன்னா எல்லாம் நடக்கும். பகவான் யோகி ராம் சுரத்குமார் நாமத்தை தான் சொன்னார். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம் நாமத்தை தான் சொல்லிக்கிட்டே இருந்தார். அப்போ அந்த நாமம் தான் உங்களுக்கு எல்லாம் தரும். இந்த யோகி ராம் சுரத்குமார் நாம பிரச்சார குடியில பொறுத்த மட்டும் நான் ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணிட்டு இருக்கிறேன், நீங்க இங்க அவ்வளோ அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு இது நமக்கு பெரிய தலைக்குனிவை உண்டாக்கி விடும். அதனால நாமம் சொல்றதுலையும் இந்த பணிவிடைகள் செய்யறதுலையும் அபிஷேகம் ஆராதனைகள் செய்யறதுலையும் எல்லாத்துலயும் டிசிப்ளினா இருக்கணும். நீங்க பிரசாதம் வளம்புறது எடுக்கிறது எல்லாத்துலயுமே ஒரு டிசிப்ளின் இருக்கணும். நீங்க இப்ப ட்ரெயின் ஆனாதான் நாளைக்கு ஐம்பது பேர், நூறு பேர், இரநூறு பேர், இரநூத்தம்பது பேருன்னு வரப்போ நம்ம ஏதோ ஒரு புண்ணியத்துல பகவான் கருணையில ஒரு கோயில் கட்டிட்டாலும் அங்கேயும் நீங்க இந்த நிர்வாகத்தை நடத்துறதுக்கு எல்லாம் ஈஸியா இருக்கும்.
பாடல்கள் எந்த நேரம் எந்த பாட்டு பாடணும், பூஜை வைக்கிறப்போ தீபாராதனைக்கு ஒரு பாட்டு இருக்குது, தாலாட்டு பாடலாம். இப்போ ஊஞ்சல் செய்ய சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஊஞ்சல்லாம் வச்சா எல்லாரும் குழந்தை செல்வம் வேண்டப்பட்டவங்க, கல்யாணம் வேண்டப்பட்டவங்க எல்லாம் ஊஞ்சலுக்கு ஒரு பாட்டு இருக்குது. எல்லா பாட்டுகளும் இருக்குது. அங்கெல்லாம் எவ்வளோ பாடல்கள் பாடுறாங்க தெரியுமா? அழகா இருக்கு. இந்த புக்கெல்லாம் கேட்டிருக்கேன். அன்னைக்கு இல்லை, ஒரு அம்மா வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. வேணா அவங்கள கூட ஒரு நாள் இங்கே வந்து எல்லா பாட்டையும் பாட சொல்லுவோம். அவங்க பாடுறது அப்போவாது கேட்டு, நான் சொல்லி விடுறதே சொல்ல முடியல. இனி அவங்க பாடி ரெண்டு மணி நேரம் பாடிட்டு போனால் அதை எங்கே திருப்பி கேட்டு பாடுறது? இந்த பாட்டு பாடினாங்களா? அப்படியா அப்படியாக்கா பாடினாங்களா? அப்படியா? நான் இனி அதை வேற ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும். நான் இனி வேற ரெக்கார்ட் பண்ணி வேற அனுப்பணும். அப்புறம் அப்புறம் இனி சாமி எங்களுக்கு இங்கெல்லாம் வர முடியாது, நீங்கள் வேணா ஃப்ரீயாக இருந்தால் எங்கள் வீட்டுக்கு வாங்க, வந்து சொல்லி தந்துட்டு போங்க. உங்களுக்கு என்ன வேலை? உங்களுக்கு வேற என்ன வேலை சாமி? சும்மா தானே இருக்கீங்க, வாங்க எங்கள் வீட்டுக்கு வாங்க. அவங்க எல்லாரும் சாப்பிட்டு எடுத்து தூங்குறாங்க, அவங்க எல்லாம் தூங்கட்டும், நம்ம ரூம்ல இருந்து பாட்டை படிப்போம் வாங்க அப்படி சொன்னாலும் சொல்லுங்க, ஆச்சரியப்பட்டுக்கல. லட்சுமி சொல்லுக்கு ரெடியாக தான் இருக்காப்புல. ஆமா,
அது இல்ல, நம்பிட்டீங்கன்னா நாங்க வீட்டுல இருந்து பிராக்டிஸ் பண்ணுவோம்.
எல்லாம் வாயில் எடுத்து ஊட்டி விடணும். அப்புறம் அந்த அழகை அளவை பிடிச்சி இப்படி ஆட்டி அசைச்சு உள்ள உழுக்கிறது உழுங்குறதுக்கு ஒரு குச்சி எடுத்து குத்தி விட்டுறணும். யாரும் சுயமா முயற்சி பண்ண. அந்த வயசுல எங்க அப்பா எத்தனை பாடல்களா இருந்து இப்போ வந்து டியூஷன் மாதிரி படிச்சு பாடிட்டு வர்றாரு. இதுல கேட்ட ஒரு பாட்டை அவரு போய் அந்த கோயில இருந்து பாடிட்டு இருக்காரு. நம்ம ட்ராக் எல்லாம் ரெடி பண்ணி வச்சோம், இன்னும் அந்த பாட்டை நம்மளால பாட முடியல. சிவ ஓம் ஹர ஓம் அந்த பாட்டை பாடிட்டு இருக்காரு. ஆமா சரி, அவர் அவருக்கு தெரிஞ்ச அளவுக்கு பாடுறாரு, தப்போ சரியோ அவருக்கு தெரிஞ்ச அளவுக்கு பாடுறாரு. இருந்தாலும் இந்த வயசுல கிட்டத்தட்ட எண்பது வயசு ஆகும் போது அந்த வயசுல அவர் பாடுறாரு. நீங்க எல்லாரும் இன்னும் ஒரு பாட்டு உங்களால படிக்க முடியல, இதெல்லாம் ரொம்ப தப்பு. அதெல்லாம் சீக்கிரம் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. ஓ பகவானுக்கு இந்த மாதிரி பணிவிடைகள் ரொம்ப அவருக்கு பிடிக்கும். அவருக்காக பாட்டு பாடுறது உங்களுக்கு தெரியுமா? ஒரு பாட்டை பல தடவை பாட சொல்லுவார், ரிப்பீட் ரிப்பீட். பகவானுக்கு பிடிச்ச விஷயமே ஒரு பாட்டை அவர் பாட சொன்னாருன்னா அதை பாடினாங்கன்னா ரிப்பீட் பாட சொல்லுவார். அவர் இந்த பாடல்கள் பஜனை பண்றது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. ஒரு முறை இங்கிருந்து ஒரு பக்தர் வந்து ஒரு கேசட் போட்டாரு, பாட்டு கேசட் போட்டு பகவான்கிட்ட கா போட்டு காட்டுறதுக்காக அந்த பாட்டு பாடின ஆளையும் ஒரு டேப் ரெக்கார்டர், அந்த டேப் ரெக்கார்டர் தானே தூக்கிட்டு போறாங்க. டேப் ரெக்கார்டரை போட்டு ஒரு பாட்டோ ஒன்றரை பாட்டோ ஓடிச்சது, கரண்ட் போயிட்டு. உடனே பகவான் அந்த பாட்டின ஆளுங்க வந்திருந்தார்ல, சிங்க நீ பாடுன்ட்டார். அந்த ஆள் பாடிட்டு இருக்கார். பாடல்கள் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பாட்டு யார் எழுதுனா, யார் பாடுறா, யார் பாடுனா, யார் மியூசிக் போட்டா எல்லாம் விரும்பி கேட்பார். அதனால பகவானுக்கு எது எதெல்லாம் பிடிக்குமோ அதை நீங்க கத்துக்கோங்க. இந்த மாதிரி அவரை பத்தி பாடல்கள் பாடுறது, மனப்பூர்வமா உருகி பாடுறது, அவருக்கு முன்னால சொல். நான் இன்னொன்னு சொல்லட்டுமா, உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருந்தால், தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருந்தால் வேற ஒரு நேர்ச்சையும் வேண்டாம். நான் யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு வரேன், ஒரு மணி நேரம் நான் வந்து உட்கார்ந்து நாமம் சொல்றேன், சுவாமி என்னுடைய பிரச்சனை தீர்த்து தாங்க, இந்த ஒரு பிரார்த்தனை போதும். வீட்டுல இருந்து எல்லா கர்மங்கள்ட்டையும் எல்லாம் விலக்கி சோத்தை கொடுத்து எல்லாம் வேலைகளுக்கு தள்ளி விட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் நேரம் வண்டி எடுத்து வந்து உட்கார்ந்து இதுல வந்து உட்கார்ந்து பாய் போட்டு உட்காராந்தாலும் உட்காருங்க, இல்லை சேர் போட்டு உட்கார்ந்தாலும் உட்காருங்க, ஃபேன் போடுங்க, எல்லாம் உங்க விருப்பம் தான், உங்க சுதந்திரம் எல்லாம் இருக்கு. வந்து உட்கார்ந்து ஒரு மணி நேரம் நெஞ்சுருக நாமம் சொல்லுங்க, பனி போல கரைஞ்சு போயிடும் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம். நான் எழுதி தரேன், உங்களுக்கு கையெழுத்து போட்டு தரேன்.
இந்த நேர்ச்சை வைங்க, இந்த நேர்ச்சை நீங்க வைங்க. வாங்க, எந்த துன்பத்துல இருந்தாலும், எந்த கடன் பிரச்சனைகள்ல இருந்தாலும், எவ்வளவு கவலைகள்ல இருந்தாலும், எந்த நோயில இருந்தாலும், இந்த சனிக்கிழமை இவர் கூப்பிடுறாரேன்னு நினைச்சு வராதீங்க. நீங்க உங்களுக்கு எப்பெல்லாம் மனசு தோணுதோ ஒரு மணி நேரம் டைம் எடுத்துட்டுங்க வாங்க, வந்து உட்காருங்க, உருகி நாமத்தை சொல்லுங்க, எல்லா பிரச்சனைகளும் தீரும். டெஃபினட்டா சொல்றேன், எல்லா பிரச்சனைகளும் தீரும். இது பகவானுக்கு பிடிச்ச காரியங்கள். நாமத்தை உருகி சொல்றது, அவரை பற்றின பாடல்களை பாடுறது, இதெல்லாம் பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். ரிப்பீட் ரிப்பீட் கேட்பார், உங்களே ரிப்பீட் பாட வைப்பார். அப்புறம் உங்களுக்கே தோணுந்த பாட்டை இன்னொருக்கா பாடுவோம், அவரே சொல்லுவார், உங்க மனசுக்குள்ள புகுந்து சொல்லுவார், ரிப்பீட் அப்படிம்பார். இதெல்லாம் அவருக்கு பிடிச்ச காரியங்கள். அதனால இதெல்லாம் கத்துக்கோங்க. மற்ற யோகி ராம்சுரத்குமார் இது மாதிரி நம்ம இல்லாம இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் ஒரு வித்தியாசமா இருக்கணும். நம்ம இங்க எதையும் எதிர்பார்த்தோ, காசு பணத்தை எதிர்பார்த்தோ, யாரும் அதை தருவாங்க இதை தருவாங்கன்னு எதிர்பார்த்தோ நம்ம இங்க எதுவும் நடத்தலை. எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம், அதுதான் ஒண்ணுதான் நம்ம பிரின்சிபல். நான் ஒரு பலன் அடைஞ்சேன், நான் ஒரு நல்லா இருக்கேன், நான் ஹாப்பியா இருக்கேன், நோய்கள்ல இருந்து விடுபட்டு இருக்கேன், என்னோட துன்பங்கள்ல இருந்து விடுபட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் எது இருக்கோ இல்லையோ நான் ஹாப்பியா இருக்கேன். இப்ப இது எல்லாருக்கும் நடக்கணும், எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிற ஒரு கான்செப்ட் தான் நம்ம பண்றோம். உங்களால ஒண்ணுமே முடியலையா, நாம அபிஷேகத்துல நாம ரெடி பண்ணுவோம். நீங்க வந்து நின்னா போதும், நீங்க வந்து ஊத்துனா போதும். அன்னைக்கு ஒரு அம்மா கையெல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தது, நான் ஊத்த நம்ம பிடிச்சி நீங்க வாங்கம்மா ஊத்துங்க, அவ்வளவுதான். எல்லாருக்கும் எல்லாமே இங்க ஈக்குவல் பார்ட்டிசிபேஷன் தான் எல்லாருக்கும். அவங்க பெரியவங்க அவங்க சின்னவங்கன்னு எதுவுமே கிடையாது. எல்லாரும் நீங்களும் எனக்கு முக்கியம் தான், நம்ம வீட்டுல வேலை செய்யமாவும் முக்கியம்தான், நம்ம டிரைவரா வேலை செய்ய தம்பியும் முக்கியம்தான். யார் யாருக்கு பகவானை எப்படி வழிபடணுமோ எல்லாத்துக்கும் பக்க துணையாக நம்ம செய்யறோம். ஒரே ஒரு தாட்டு தான், எல்லாரும் துன்பங்கள்ல இருந்து விடுபடணும். வாழ்ற நாள் வரை வறுமை இல்லாம, நோய் இல்லாம, துன்பம் இல்லாம வாழணும். அது ஒண்ணுதானே லட்சியம் எல்லாருக்கும், அதானே லட்சியம் எல்லாருக்கும். ஒரே எண்ணம் தானே இருக்கு. அப்ப நம்ம சொல்றதை கேட்டா என்ன? அதனால உங்களை நீங்க ஆயத்தப்படுத்துங்க, தயார்படுத்துங்க. மற்ற மதங்கள் எல்லாம் அதை தான் பிரச்சாரமா பண்ணிட்டு இருக்கிறாங்க, அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு. இன்று முதல் here after இனிமேல் நம்ம யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில்ல ஒரு நல்ல விஷயத்தை நம்ம பேசுறப்போ நீங்க எல்லாம் கத்த ஆரம்பிக்கணும். யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுருராயன்னு சொல்ல படிக்கணும். இப்போ அவங்க ஆத்துக்காரர் சொல்லுவாங்கல்ல, அவங்க இதுல வீட்டுல ஏதாவது பேசுறப்போ சொல்லுவாங்க, ஒரு சொல்லுவாங்கல்ல, அதே போல நீங்களும் சொல்ல படிக்கணும்.
எங்க ஆத்துக்காரர் ஒண்ணும் சொல்ல மனசுக்குள்ள சொல்லுவாங்க.
அது சொல்லணும், ஆ சொல்லணும். அதனால எது நம்ம நல்லது சொன்னாலும், ஒரு ஆளுக்கு நல்லது நடந்துன்னு சொன்னாலும், நல்ல விஷயத்தை சொன்னாலும், பகவான் செய்த ஒரு அற்புதத்தை சொன்னாலும் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயன்னு சொல்லணும். அந்த மற்ற மதங்களெல்லாம் மைக்கில் சொல்றாங்களே, சொல்லுங்க சொல்லுங்க என்னோட எல்லாரும் சொல்றாங்களே, சத்தம் போட்டு சொல்லுவாங்கல்ல, அதே போல நீங்களும் சொல்லணும். அது சொல்ல சொல்ல பகவானுக்கு அது ரொம்ப பிடிக்கும். புரியுதா? சரி, யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு.